என் பேர் Chinnaswamy. கோபக்கார மச்சானம் இல்லை, எம் மச்சான் கொடுமை செய்த மச்சானம் இல்லை. கோபக்கார மச்சானம் இல்லை, எம் மச்சான் கொடுமை செய்த மச்சானம் இல்லை. சிரிச்சிடுவ முறைச்சிடுவ சின்ன சின்ன சேட்டை செய்வா. கோபக்கார மச்சானம் இல்லை, எம் மச்சான் கொடுமை செய்த மச்சானம் இல்லை. சிரிச்சிடுவ முறைச்சிடுவ சின்ன சின்ன சேட்டை செய்யுவா. கோபக்கார மச்சானம் இல்லை, எம் மச்சான் கொடுமை செய்த மச்சானம் இல்லை. தண்ணி போட்டு வந்ததும் இல்லை, எம் மச்சான் தாறுமாறா நடந்தது இல்லை. தண்ணி போட்டு வந்ததும் இல்லை, எம் மச்சான் தாறுமாறா நடந்தது இல்லை. தாங்கிடுவா எங்கிடுவா தங்க என்று கூப்பிடுவா, எம் மச்சான் தங்க என்று கூப்பிடுவா. தங்கச்சி தங்கச்சி தங்கமான தங்கச்சி, தங்கச்சி தங்கச்சி தங்கமான தங்கச்சி. அண்ணன் சொல்லு கேளுமா செல்வி கண்ணே மீனாட்சி, அண்ணன் சொல்லு கேளுமா செல்வி கண்ணே மீனாட்சி. தங்கச்சி தங்கச்சி தங்கமான தங்கச்சி, அண்ணன் சொல்லு கேளுமா செல்வி கண்ணே மீனாட்சி. தோள மேல ஒன்று சுமந்தேன் தூக்கி எல்லாம் உன்னை வளர்த்தேன். தோளு மேல உன்னை சுமந்தேன் தூக்கி எல்லாம் உன்னை வளர்த்தேன். எங்கே வீட்டு குத்து விளக்கே, எங்கே வீட்டு குத்து விளக்கே. பள்ளிக்கு போகும்போது பார்த்து பார்த்து மகிழ்ச்சடிவன், எங்கே வீட்டு தேவதையே. நன்றி, வணக்கம்.